அனைவருக்கும் வணக்கம். RR Foods production சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்ற திருக்குறளுக்கு இணங்க நாங்கள் ஃபுட் வெரைட்டிஸ் செஞ்சு தரோம். இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை கத்திரிக்காய் காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். கருவேப்பிலை என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பாருங்கள். நரை முடி கருப்பாகும், ரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும், கண் பார்வை தெளிவாக தெரிய கருவேப்பிலையை நம்ம அதிகமாக சாப்பிட்ணும். இந்த கருவேப்பிலை காரக்குழம்பு, கருவேப்பிலை இன்றைக்கி நிறைய பிள்ளைங்க சாப்பிடவே மாட்டிருக்காங்க, அதை எடுத்து வச்சிடறாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கருவேப்பிலையை ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலையை ரெண்டு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். அதை நல்லா பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே எண்ணெயில் கால் கிலோ கத்திரிக்காவை முதல்ல எண்ணெயில் வதக்கி தூரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா வறுத்துட்டு வெங்காயம், தக்காளி இதை நல்லா வறு வதக்குங்க. நல்லா வதக்கின பிறகு கத்திரிக்காவை வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதோட மிக்ஸ் பண்ணி இது நம்மளே ஹோம்மேடாக RR Foods production சேனலில் தயாரித்த குழம்பு மிளகாய் தூள் இது ஒரு நாலு டீஸ்பூன் அதோட போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு நூறு கிராம் புளி எடுத்து நம்ம கரைசல் பண்ணி வச்சுருக்கோம். அந்த புளி கரைசலை அதோட மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா குழம்பு கொதிக்கட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, ரெண்டு கைப்பிடி கருவேப்பிலை, அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏற்கனவே நம்ம வதக்கி தான் எடுத்து வச்சுருக்கோம் எண்ணெயில் பொரித்து. இப்போ குழம்பு கொதிச்சுட்டு இருக்கு, அதோட மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம கருவேப்பிலையில் மிக்ஸ் பண்ணோன்றதே தெரியாது, ரொம்ப டேஸ்டியாக சுவையாக இருக்கும். இந்த மாதிரி காரக்குழம்பு பிள்ளைங்களுக்கு கருவேப்பிலை மிக்ஸ் பண்ணி செஞ்சு கொடுங்க. கருவேப்பிலையை அவங்க ஒதுக்குனாலும் இந்த மாதிரி அவங்க கருவேப்பிலையை சாப்பிட மூலிமா அந்த அந்த ஹெல்த் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வாரத்தில் ஒரு முறை இதுமாதிரி செஞ்சு கொடுங்க. நாங்கள் பிக்கல் காம்போ ஆஃபர், இட்லி பொடி காம்போ ஆஃபர், வாழைப்பொடி இட்லி பொடி, முருங்கை இட்லி பொடி, கறி லீஃப் இட்லி பொடி, முடக்கத்தான் இட்லி பொடி, அப்புறம் நெய் காம்போ ஆஃபர், ஹோம்மேடாக நம்மளே செய்கிற மசாலா காம்போ ஆஃபர் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே பியூரிஃபையாக நம்மளே செய்கிறோம். உங்களுக்கு வேணால் கீழே இருக்க நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். Thanks for.